Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ப்ரோக்கோலி ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ப்ரோக்கோலி ஃப்ரை செய்கிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வதக்கிக்கலாங்க. வதக்குனதுக்கு அப்புறமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் வதக்கிட்டு மூணு தக்காளி வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த தக்காளி பேஸ்ட்டு வந்து நம்ம வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
இது பஸ் எடுத்து நம்பர் கணபதி.
ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாம் நம்ம வதக்கிக்கலாம்.
இல்லைம்மா.
இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு table spoon garam masala paste powder வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து இந்த கிரேவிக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கிரேவியாக இருந்தது, நல்லா இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டை டைமில் வந்துட்டு நம்ம ப்ராக்கோலியை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் சுடு தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா கழுவி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம சாதத்து கூடலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணிட்டு நம்ம திரும்பவும் கலந்து விட்டுக்கலாம்.
நன்றாக போடணும்.
பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. சூப்பராக நம்மளை நம்மளோட ப்ரோக்கோலி ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.